இந்தியாவுக்கே முன்னோடி திராவிட மாடல் tamilnadu என பட்டி தொட்டி முதல் பாராளுமன்றம் வரை பரப்பி வந்த திமுகவின் முகத்தில் அறைந்தாற்போல் வெளியாகியுள்ளது ஒரு ரிப்போர்ட். நிலைமை இப்படி இருக்க எப்படி பொய்த் தகவல் பரப்ப முடிகிறது இவர்களால் என மக்கள் எள்ளி நகையாடத் தொடங்கியுள்ளனர். கொரோனா காலத்துக்கு பிறகான 2021-22 மற்றும் 2022-23 நிதியாண்டுகளில் 9% வளர்ச்சி கண்ட 17 மாநிலங்களில் தமிழகம் இடம்பெறவில்லை என்ற அதிர்ச்சி அறிக்கை வெளியாகி இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்துள்ளது. இது தொடர்பாக PHC Chamber of Commerce and Industry எனப்படும் PHDCCI வெளியிட்டுள்ள அறிக்கையில், கொரோனா பாதிப்பு காரணமாக ஏற்பட்டிருந்த பொருளாதார மந்தநிலைக்கு பிறகு 17 மாநிலங்கள் 2022-23 நிதியாண்டுகளில் 9% GDP வளர்ச்சியை தாண்டின. தமிழகம் உட்பட 25 மாநிலங்கள் 7% வளர்ச்சியை பதிவு செய்தன. gujarat, Kerala, Telangana, Rajasthan, மேற்கு வங்கம், பீகார், கர்நாடகா, உத்தரப்பிரதேசம், ஹரியானா, ஒடிசா ஆகிய மாநிலங்களின் பொருளாதார வளர்ச்சி 9% மேல் பதிவானது. இந்த மாநிலங்களில் அதிவிரைவான வளர்ச்சி நாட்டின் பொருளாதார வளர்ச்சி வேகமாக மீள பெரிதும் உதவியது. பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேச மாநிலங்கள் வேளாண் உற்பத்தியில் முன்னிலை பெற்றதன் வாயிலாக நாட்டின் உணவு பாதுகாப்பை உறுதி செய்தன. சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், ஒடிசா மாநிலங்கள் தொழில் வளர்ச்சியும், மகாராஷ்டிரா, gujarat, Karnataka மாநிலங்கள் தொழில்நுட்ப வளர்ச்சியும் கண்டதன் வாயிலாக நாட்டின் GDPயில் கணிசமான பங்களிப்பு ஏற்பட்டது. சுற்றுலாவை பொருளாதார வளர்ச்சியின் மையமாக கொண்ட கேரளா, ராஜஸ்தான், கோவா மாநிலங்கள் அந்நிய செலாவணி ஈட்டியதில் முன்னிலை வகித்தன. கட்டமைப்பு திட்டங்களில் தமிழகம் மற்றும் ஆந்திராவும், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டங்களில் gujarat, ராஜஸ்தானும் கவனம் செலுத்தின என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உண்மை நிலவரம் இப்படி இருக்க நேற்று வரை பாராளுமன்றத்தில் kanimozhi திராவிட மாடல் அரசின் பெருமை பேசியது சிரிப்பை வரவழைக்கிறது. திராவிட ஆட்சி வந்த பிறகு மட்டுமே தமிழகம் தழைத்தோங்கியதாக உருட்டுக்களை பரப்பி வந்த திமுகவின் முகத்திரையை இந்த அறிக்கை மொத்தமாக கிழித்தெறிந்துள்ளது என பல நிபுணர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இதற்கு முன்னதாக இந்திய அளவில் கல்வியில் பின்தங்கிய அதிக மாவட்டங்கள் கொண்ட மாநிலங்களில் தமிழகம் 4ஆம் இடத்தில் உள்ளது. இங்கே 27 மாவட்டங்கள் கல்வியில் பின்தங்கிய மாவட்டங்கள் என UCG ஆய்வில் தெரிய வந்துள்ளதாக ஏற்கனவே அறிக்கை வெளியாகி கலக்கத்தை உண்டு செய்த நிலையில் தற்போது இந்த அறிக்கை திமுகவை அடுத்த முறை தேர்ந்தெடுக்க கூடாது என்ற எண்ணத்தை மக்கள் மத்தியில் ஆழமாக விதைத்துள்ளது என்றே சொல்லலாம்.
tamilnadu முன்னேறிய மாநிலமாக இருக்கக்கூடிய காரணத்தாலேயே, மக்களை பற்றி கவலைப்படக்கூடிய மாநிலமாக இருக்கக்கூடிய காரணத்தாலேயே, நாங்கள் தொடர்ந்து நல்லாட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தாலேயே நாங்கள் மிகப்பெரிய அளவிலே தொடர்ந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம், வஞ்சிக்கப்படுகிறோம்.